தீபாவளியை முன்னிட்டு என்எஸ்சி ஜுவல்லர்ஸில் வரும் அக்டோபர் 9 முதல் நவம்பர் 3 வரை நீங்கள் வாங்கும் ஆபரணங்களின் செய்கூலி சேதாரம் கட்டணங்கள் மீது 50% வரை தள்ளுபடி.
Sakthi Vikatan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரத்னா. இன்னைக்கு எங்க வீட்டு கொலுவை பார்க்கலாம் வாங்க. எங்க வீட்டு கொலு எப்போதுமே வாசல்ல இருந்தே ஆரம்பிச்சிடும். சாயங்கால நேரத்துல அலங்கார விளக்குகள்லாம் வெளியில இருக்கும். இந்த கார் பார்க் ஏரியால வந்து எப்போதுமே ஒரு பெரிய பொம்மைகளை வந்து வச்சு அதுக்கு பெரிய வரவேற்பு, வரவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுக்காக பெரிய கோலங்கள் எல்லாம் போட்டு ஒரு செட்டப் பண்ணுவோம். இவர் வந்து எங்களுடைய வீட்டு மகா கணபதி. எப்போதும் எங்க வீட்டு என்ட்ரன்ஸ்ல தான் இருப்பாரு. ஒரு பெரிய அரண் மாதிரி அவர் என்னுடைய வீட்டுக்கு. ஸோ இந்த தடவை அவரையே வந்து பின்னாடி இருக்கிற அவரையே முன்னாடி கொண்டு வந்து வச்சு இந்த அலங்காரம்லாம் பண்ணி அவருக்கு கொடை இதெல்லாம் விநாயகர் சதுர்த்தியில எப்படி வைப்போம் அதே மாதிரி வச்சு அவர் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே வந்து welcome பண்ற மாதிரி இந்த பாவை விளக்கு பொம்மைகள் ஒன்று ஒன்றும் வந்து 3 அடி உயரத்துல ஒரு ஜோடி பொம்மைகள். காஞ்சிபுரம் பொம்மைக்கார தெருவுலேருந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்தது. இவங்களும் எப்போதும் எங்க வீட்டு வாசல்லையே இருப்பாங்க. 2015ஆம் வருஷம் சென்னையை ஒரு பெரிய புயல் தாக்குச்சு இல்லையா? அப்ப என்னுடைய வீடு ஈக்காட்டு தாங்கல்ல இருந்தது. இந்த பிள்ளையார் வந்து அந்த வீட்டு வாசல்ல இருப்பாரு. புயல் எல்லாம் முடிஞ்சு இந்த ஃப்ளட் எல்லாம் வந்து போனப்புறம் வீட்டை திறந்து பார்த்தப்போ விநாயகரை காணும். எல்லா இடத்துலயும் தேடணும் நாங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் கழிச்சு பின் வீட்ல இருந்து அவங்க ஃபோன் பண்ணாங்க, எங்களோட நெய்பர்ஸ். ஏன்னா நிறைய பேர் வருஷம் வருஷம் எங்க வீட்டு கொலுக்கு வர்றதுனால இது எங்க வீட்டு பிள்ளையாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உங்க வீட்டு பிள்ளையார் வந்து எங்க வீட்டு மரத்து மேல ஏறி உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 நாள் கழிச்சு அந்த வீட்டு மரத்து மேல ஏறி இந்த பிள்ளையாரை நாங்க மீட்டு எடுத்துட்டு வந்தோம். கீழே இறக்கும் போது அவர் வாயில வந்து ஒரு வாழைப்பழ தூளும் இருந்தது. ஸோ ரொம்ப ஒரு கடினமான மிஸ் பண்ணிட்டேனோ அவர் நினைச்சு போன தருணத்துல ஒரு 2 நாள்ல அவரை திருப்பியும் மீட்டு எடுத்துட்டு வந்து மறுபடியும் இந்த வீட்லயும் வந்து ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. எங்கள் குடும்பத்தை காக்குமாறன் இவர் மகா கணபதி. இந்த வருஷம் வந்து எங்களோட தீம் வந்து ராமாயணம். இது வந்து கல்கட்டா டால்ஸ்ல வந்து ஒரு ராமாயண செட்டு, ஒரு 7-8 நிகழ்வுகள் ராமாயணத்துல முக்கியமான நிகழ்வுகளை சொல்ற மாதிரியான ஒரு செட்டு. அதை வந்து ஒரு 3D எஃபெக்ட்ல கொண்டு வந்திருக்கோம். இப்போ முதல் கதை பார்த்தீங்கன்னா ராமன் பிரான் குகனை சந்திக்கிறாரு. அவங்க படகுல ஏறி போறாரு.
ஸோ அந்த நதி போன்ற காட்சியை ஒரு 3D effect கொடுத்து பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல டெப்த் கிடைக்குங்கிறதுனால இந்த 3D ஃபார்மேட்டை வந்து எங்களோட தீமேட்டிக் கொலூஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அடுத்ததாக சபரி மோக்ஷம். சபரியை சந்திக்கிறாரு ராமபிரான், அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கிறாரு. இது வந்து ராம லக்ஷ்மணர்கள் குடில் அமைத்து தங்குறாங்க வனவாசத்தின் போது. அடுத்த கதை வந்து சீதா பிராட்டிய ராவணன் கபட வேஷம் போட்டுக்கிட்டு அபகரிக்கும் ஒரு காட்சி. அந்த லக்ஷ்மண ரேகாவை அவங்க தாண்டி போய் பிக்ஷை போட்டுடுறாங்க. ராவணன் அவங்கள இலங்கைக்கு கொண்டு போயிடுறான். அந்த காட்சியை சித்தரிக்கும் பொம்மை இது. அடுத்த பொம்மை வந்து ராமபிரான் அனுமனை சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் ஆற தழுவிக்கிறாங்க. இந்த பொம்மையை பாருங்க, அந்த ராமபிரானுடைய முகத்துல இருக்கிற வாஞ்சையும் சரி, அனுமனுடைய முகத்துல இருக்கிற வாஞ்சையும் சரி, ஏதோ பிறவியில எத்தனை எத்தனையோ பிறவிகள்ல அவங்க சந்திச்சா மாதிரி ஒரு முகபாவம் ரெண்டு பேருடைய முகத்திலயுமே இருக்கும். ரொம்ப அருமையான பொம்மை இது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொம்மை. அடுத்த சீன் வந்து அனுமன் போய் சீதா பிராட்டிய ராமபிரான் கொடுக்குற கணையாழிய கொடுத்து சந்திக்க போறாரு. அது இலங்கையில நடக்குது. வானரப்படை, ராமபிரான் வானரப்படையை திரட்டிக்கிட்டு அனுமன் தலைமையில இலங்கையை நோக்கி புறப்படுறாரு. இது ஃபுல்லா கடல் மாதிரி நாங்க டெபிக்ட் பண்ணியிருக்கோம். ராவணனோட நடக்கிற போர்ல லக்ஷ்மணன் மூர்ச்சையாக்கி விழுந்துடுறாரு. அனுமன் சஞ்சீவி மலையே எடுத்துக்கிட்டு வராரு. ராவணனை வெற்றி கொண்டு ராமபிரான் மறுபடியும் சீதா பிராட்டியோட ராமேஸ்வரத்துக்கு போய் லிங்க பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட இடம் ராமேஸ்வரம். அந்த பொம்மையும் இங்க வச்சிருக்கோம். இது ஒரு இறுதி காட்சியாக இங்க வச்சிருக்கோம். இதுவும் ராமாயண செட்ல இருக்கிற ரெண்டு பொம்மைகள் தான். இது வந்து ஒரு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு கதை. லவகுசர்கள் ராமனுடைய பிள்ளைகள் வந்து அனுமனை ஒரு மரத்துல கட்டி வச்சிருவாங்க. அனுமனும் தான் பலசாலி இல்லாத மாதிரி அந்த குழந்தைகள் ராமபிரானுடைய குழந்தைகள் தான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட விளையாட்டாக அவர் பலசாலியே இல்லாத மாதிரி அவங்க போக்குக்கு போய் அவங்களோட விளையாடுவாரு. அந்த காட்சியை சித்தரிக்கும் ஒரு பொம்மை இது. இது கும்பகர்ணன் ராவணனுடைய சகோதரர், அவர் வந்து விருந்துண்ணும் காட்சி இது. இது எங்களுடைய சம்பிரதாய படிக்கட்டு கொலு. இது நடுவுல இருக்கிறது வந்து ஒரு 45 வருட பழைய படிக்கட்டு. அதுக்கப்புறம் வந்த படிக்கட்டுகளெல்லாம் இணைச்சு போட்டு ஒரு 10 அடி நீளத்துக்கு இந்த படிக்கட்டு இருக்கும். 5 படிக்கட்டுகள். அதுல வந்து சென்டர்ல இருக்கிறது தாயார் பெருமாள், அதுக்கப்புறம் முருகன், ஒரு 3 அடி மீனாட்சி. அந்த லெஃப்ட்ல தாயாருக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து சிவன் பார்வதி. அந்த பொம்மைக்கு வந்து 45 வயசாகுது. திடீர்னு பாத்தீங்கன்னா அது ராதாகிருஷ்ணாரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா உத்து பார்த்தா தான் அது சிவன் பார்வதி அப்படிங்கிறது தெரியும். இந்த கோலத்துல இருக்கிற சிவன் பார்வதி பொம்மைகள் இப்ப வருதே கிடையாது. மண்ணால செய்யப்பட்ட பொம்மை அது. அதுக்கு அடுத்த படிக்கட்டுல இருக்கிறது முழுமையாக தசாவதாரம். எல்லாமே வந்து 2.5 அடி உயர பொம்மைகள். மூணாவது படிக்கட்டுல அனுமன், திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள். நடுவுல இருக்கிறது ருக்குமாயி விட்டலா. அவங்க ரெண்டு பேரோட பாஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ரெண்டு பேருமே இடுப்புல கை வச்ச மாதிரி ஒரு பாஸ்டர்ல இருப்பாங்க. ருக்குமாயி விட்டலா நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையார். இது ரிஷப வாகனத்துல இருக்கிற பிரதோஷ சிவன் பார்வதி. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது ஆண்டாள். நாலாவது படிக்கட்டுல ரெண்டு ஓரத்துலயும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் வச்சிருப்போம். இவங்க வந்து நின்ற பாத சரஸ்வதி, மயிலை வாகனமாக கொண்ட நின்ற பாத சரஸ்வதி. நின்ற பாத சரஸ்வதி கோலத்துல எப்போதுமே பொம்மைகள் வருது கிடையாது. இந்த தடவை தான் பொம்மைக்கார தெருவுல நான் சொல்லி நின்ற பாத சரஸ்வதி கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போதுமே முருகன் தான், முருகனுடைய வாகனம் தான் மயில். ஆனா இந்த பொம்மையில வந்து சரஸ்வதிக்கு மயில் வாகனமாக இருக்கும். ரொம்ப ரேர் கலெக்ஷன் டால் இது. ஆனா ரொம்ப பொலிவிழந்து போயிட்டதுனால இந்த வருஷம் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு கொஞ்சம் புதுசா பண்ணியிருக்கேன். அதை நடுவுல இருக்கிறது பிரம்மா விஷ்ணு சிவன். இதுவும் ஒரு ரேர் கலெக்ஷன் தான், மண் பொம்மை. இதுக்கு ஒரு 30 வயசு இருக்கும். எங்க அம்மா வீட்ல இருந்து நான் இதை வச்சுட்டு இருக்கேன். அது சென்டர்ல இருக்கிறது வந்து ஜடாமுடி சிவன்னு நாங்க செல்லமா சொல்லுவோம் அவரு. ஏன்னா அது முகம் இதெல்லாம் விட அந்த விரிஞ்சிருக்கிற அந்த ஜடாமுடி தான் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஃபுல்லா கோல்டன் கலர், மூக்கு கண்ணெல்லாம் ரொம்ப தீர்க்கமா ஒரு பிரான்ஸ் சிலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஒரு அழகான சிலை அது. அதனால எப்போதுமே அதை சென்டர் பீஸா வச்சிருவோம் நாங்க. இவங்க வந்து ராம லக்ஷ்மண சீதை ஹனுமான் செட்டு. அதுவும் ஃபுல்லா கோல்டுல, ஒரு டல் கோல்டுல பண்ணப்பட்ட ஒரு செட்டு. கீழே இருக்கிறது வந்து அஞ்சாவது படியில முருகர், அறுபடை வீடுகள் முழுமையான ஃபுல் செட் அது. அந்தந்த வீடுகள்ல முருகர் எந்த கோலத்துல இருப்பாரோ அந்த கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகன் செட்டு. அதுக்கு கீழே வந்து அரங்கநாதர். இது வந்து சைத்தன்ய மகாபிரபு கையில கிருஷ்ணரோட இருப்பாரு. ரொம்ப வாஞ்சையா அழகான குட்டி கிருஷ்ணனை தன்னுடைய கைகளை தூக்கிக்கிட்ட மாதிரி இருப்பாரு. இதுவும் ஒரு கல்கட்டா டாலு. இது வந்து சைவ குரவர்கள் நால்வர். இது இவர் வந்து ராமானுஜர். இந்த கீழே போடுற இந்த செட் பொம்மைகளை எல்லாம் வந்து நாங்க ரெண்டா பிரிச்சுப்போம்.
ம்.
வாழ்வியல் ஒண்ணு, இன்னொன்னு ஆன்மீக, நம்மளுடைய ஆன்மீக குருக்கள்.
ஓகே. ஓகே, ஓகே. ம், ம், ம்.
ஸோ அந்த சைவ குரவர்கள் சைத்தன்யம் பிரபுக்கு கீழ் அப்படியே வந்திருக்கிறது சங்கராச்சாரியார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, விவேகானந்தர், அப்புறம் சங்கீத மும்மூர்த்திகள்.
ம். ம்.
இது நம்ம காஞ்சி மகா பெரியவர். ஸோ இந்த சைடை தாண்டி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா முழுமையான வாழ்வியலை குறிக்கக்கூடிய பொம்மைகள் தான்.
ஓகே, ஓகே. ம். ஓகே, ஓகே. ம்.
அது வந்து ஒரு பழைய ராஜாராணி செட்டு. இதுல வந்து ஒரு 30 பீஸ் என்னமோ இருந்தது என்கிட்ட. இப்ப மிஞ்சி இருக்கிறது இவ்வளவுதான், 40-45 வருஷங்களுக்கு அப்புறம்.
ஓ!
ஏன்னா செட் பொம்மைகளை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஓகே. கஷ்டம், கஷ்டம், கஷ்டம். சூப்பரா இருக்கு.
அதுக்கு பக்கத்துல இருக்கிறது ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டு, ஸோ பழத்தட்டு, கலசம் எல்லாமே இருக்கும் அந்த செட்ல.
ஓகே. ம். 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 ம், ம், ம்.
ஒரு குட்டி பெண் சாமியும் இருப்பாங்க அதுல.
<chuckles>
அது வந்து ஒரு பிராமண கல்யாண செட்டு.
ஓகே. ம், ம்.
அதுவும் ரொம்ப பழசு, ஒரு 30 வருஷம் இருக்கும்.
ஓ!
அதுல வந்து அப்பா வந்து மாமா வந்து பெண்ணை தூக்கிப்பாங்க.
தூக்கின்னு வரார். ம். ஓகே.
அதே மாதிரி பிள்ளையோட மாமா அந்த பையனை தூக்கிப்பாங்க.
ம், ம், ம்.
அதுல வந்து ஒரு போட்டோகிராஃபர்லாம் இருப்பார் அந்த செட்ல.
<laughs>
மேளதாள முழங்க அந்த கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் ஒரு பெரிய கோவில், கோவில் யானை,
ஓகே. ம்.
ஒரு குட்டி ஸ்கூல், கிராமத்து பள்ளிக்கூடம்.
ஓ! ஃபைன். ம், ம்.
இது ரொம்ப 50 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஸ்கூல் பொம்மை.
அது அந்த ஆசிரியர பார்த்தாலே தெரியுது.
50 வருஷம் பழமையான பொம்மை அது.
ம், ம், ம்.
ஆனா அது ஒரு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சேதாரம் கூட இல்லை, ஃபுல் செட் அப்படியே இருக்கு என்கிட்ட.
எக்ஸலண்ட். அது ஒரு பெரிய ஒரு கிராமம்ங்கிறது வந்து அப்படியே அழகா இருக்கு பாருங்க. அங்க. ஏதோ விவசாய வேல பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அது வந்து ஒரு ஜமீன்தாரோட வீடு பெருசா இருக்கும்.
ம். ம்.
மத்தவங்களுடைய வீடு, அவங்க கிட்ட வேலை செய்யறவங்க வீடெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும்.
ம், ம், ம்.
அந்த ஜமீன்தாரோட தோரணையே அந்த முகத்துல ஜம்முன்னு இருப்பார்.
தெரியும். அந்த மாதிரி.
இது வந்து ஒரு காது குத்து செட்டு.
ம்.
இது ஒரு 10 வருஷம் தான் இருக்கும் இந்த செட்டு வாங்கி.
ஓகே.
இது வந்து ஒரு கோவில்ல நடக்கிற மாதிரி காட்டணுங்கிறதுக்காக அதுக்கு பேக்ட்ராப் வந்து கோவில்ல செட் பண்ணி.
ம், ம். ஓகே.
இந்த குட்டி குட்டி பொம்மைகள்ல கூட எமோஷன்ஸ் அழகா கன்வே ஆகும்.
ம்.
அதை நீங்க எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டா வைக்காம ஒரு ஒரு பொம்மையை ஒரு ஒரு ஆங்கிள் கொஞ்சம் டில்ட் பண்ணி அப்படி இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு அதுக்கு ஒரு உயிர்ப்பு வரும்.
கரெக்ட். ம். அத பார்க்க முடியும். ம்.
அந்த பொம்மைகளுக்கே ஒரு உயிர்ப்பு வரும்.
புரியுறது.
அதுங்க இந்த கதையை நம்ம கிட்ட சொல்ற மாதிரி ஒரு தோரணை வரும்.
புரியுது. சொல்லும். வண்டியில போறது அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது? ரொம்ப நுட்பமா அத பண்ணியிருக்காங்க இல்ல?
தத்ரூபமா இந்த ரங்கோலி கோலங்கள்லாம் நம்ம வழக்கமா இந்த ரொம்ப லைட் கலர் டைல்ஸ்ல எல்லாம் போட்டோம்னா அது அப்படியே இழுத்து பிடிச்சுக்கும். நீங்க அப்புறமா அங்க நவராத்திரி முடிஞ்ச அப்புறம் க்ளீன் பண்ணி பார்த்தாலும் அந்த சுவடுகள் அப்படியே இருக்கும். அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த தடவை ஸ்டென்சில்ஸ் வாங்கி அது மேல ரங்கோலி பொடிகள் தூவி அதை ஈஸியா பராமரிக்கிற மாதிரி மாத்திட்டு இருக்கோம். டெய்லி நீங்க டிசைன்ஸ் கூட மாத்திக்கலாம். இதை கொட்டிட்டு வேற மாதிரி கலர்ஸ் போட்டு கூட நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த உருளியை பத்தி பெரிய கதை ஒன்று இருக்கு. இது வந்து என்னுடைய கொள்ளுப்பாட்டி அவங்க வீட்டு ஸ்ரீதனமாக எடுத்துட்டு வந்தது கல்யாணத்தும் போது. உருளிக்கு 100 வயசை தாண்டி இருக்கும். இப்ப நீங்க பாக்குறது வந்து எங்க வீட்டுடைய லிவிங் ஏரியால எப்போதுமே இருக்கிற சரஸ்வதி அம்மன், செட்டியார் அம்மா, செட்டியார் ஐயா. அவங்க கிட்ட வேலை செய்யற எல்லா விதமான தொழிலாளர்களையும் நாங்க வச்சிருக்கோம். பானை செய்யறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, அப்புறம் கொல்லர்கள், துணி தைக்கிறவங்க, எல்லாரையும் ஒரு 7-8 பேர் அவங்கள சுத்தி வேலை செய்யறவங்கள மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம்.
செட்டியாரம்மா வீட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய கோயில் இருக்கு. அங்க வந்து ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. ஒரு குட்டி மினியேச்சர் கல்யாண செட் இது. இதெல்லாம் ரொம்ப பழசு, எல்லாமே ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி நாங்க வச்சுட்டு இருந்த செட்டு இது. மொத்த கம்ப்ளீட் செட்டே. இது தனியா தெரியணுன்றதுக்காக இதை தனியா எக்ஸிபிட் பண்ணிடுவோம். மெயின் கொலுலையும் மற்ற தீம்லையும் சேர்க்கவே மாட்டோம். இதை தனியா காமிச்சிருவோம். நிறைய குழந்தைகளை வந்து இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க. தேங்காய் எல்லாம் கையால பண்ணது, குட்டி குட்டி தேங்காய், தாம்பூலம் கொடுக்குற மாதிரியான செட்டு இதெல்லாம். இதெல்லாம் எங்க குழந்தைகள் பண்ணி கொடுத்ததுனால அவங்களுடைய ஞாபகார்த்தமா எல்லா வருஷமும் இந்த கொலுல நாங்க இதை வைப்போம். நவராத்திரினா எங்களுடைய வீடு முழுக்க என்னெல்லாம் இடம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் இடம் இருக்கோ, என்ன கார்னர்ஸ் இருக்கோ, என்ன ஸ்டாண்டு டேபிள் இருக்கோ, எல்லா இடத்துலையும் பொம்மைகள் தான் இருக்கும். எங்க வீட்டு மேல் தளத்துல இருக்கிற லிவிங் ரூம்ல ஒரு கார்னர்ல இந்த வராகமூர்த்தியை நாங்க வச்சிருக்கோம். இது என்னோட பூஜா ரூம். இங்க நிறைய ரமணருடைய படங்கள் இருக்கும். அதுக்கு நடுவுல நடராஜர் போட்டிருப்பேன். இந்த மண்டபம் தான் எப்போதுமே இருக்கும். இந்த நவராத்திரிக்காக ரெண்டு பக்கமும் 3 படிக்கட்டுகள் கொண்ட சின்ன சின்ன கொலு செட்டப் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாத்தையுமே மெயின் கொலுல வைக்க முடியல, நிறைய பொம்மைகள் ஆயிடுச்சு. ஸோ பொம்மைகளை பிரிச்சு வைக்க வேண்டிய ஒரு அவசியமும் வந்தது. அதனால இந்த வருஷம்தான் 3 தனித்தனி படிக்கட்டுகள் செட் ஆர்டர் கொடுத்து பூஜா ரூமோட 2 சைடும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நவராத்திரிக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதுல மெயின் தீமா நாங்க வச்சிருக்க வந்து நிறைய அம்பாள் பொம்மைகள், வித்தியாசமான அம்பாள் பொம்மைகள். பாலா திரிபுர சுந்தரி, காஞ்சி காமாட்சி, வைஷ்ணவி, ஆடிப்பூர அம்மன், ஒரு 9 அம்மனுடைய பொம்மை கலெக்ஷன்கள் இதுல இருக்கு. இந்த அம்மன் பொம்மைகளோடு சேர்த்து என்னோட பழைய கலெக்ஷன்ஸையும் இந்த படிக்கட்டுல நான் வச்சிருக்கேன். இது வந்து இன்னொரு தீம் எங்களுது, திருவண்ணாமலை திருக்கோயில். இந்த கோயில் எந்த சைஸ்ல இருக்குமோ அதே மாதிரி ஸ்கேலிங் பண்ணி அதே அளவுல என்னென்ன கோபுரங்கள் இருக்குமோ அது வந்து சோல்டரிங் எஃபெக்ட்ல பண்ணியிருக்கோம், தெர்மோகோல்ல பண்ணியிருக்கோம். இந்த கோபுரங்களுடைய எஃபெக்ட் எல்லாம் சோல்டரிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்ல பண்ணப்பட்டது. இப்போ ஏரியல் ஆங்கிள் நீங்க திருவண்ணாமலை எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி இருக்கும் இந்த கோயில்.
திருவண்ணாமலை கோயிலை சுத்தி அஷ்டலிங்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அஷ்டலிங்கங்களையும் இதுல நாங்க வச்சிருக்கோம். இந்த மண்டபத்துல இருக்கிறவங்க காயத்ரி அம்மன். இந்த தடவை அவங்கள பிரதான சிற்பமாக உள்ள வச்சிருக்கோம், பிரதான தெய்வமாக மண்டபத்துல வச்சிருக்கோம். வழக்கமா நான் பூஜை செய்யற மற்ற சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் இருக்கு. அந்த லிங்கம் வந்து ஜாகேஸ்வர் அப்படிங்கிற ஹிமாலயத்துலேருந்து ஒரு இடத்துல இருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம். அந்த லிங்கத்துக்கு தான் நான் தினமும் சிவ பூஜை செய்வேன். அந்த லிங்கம் எப்போதுமே இருக்கும். இவங்க வந்து ஒரு அழகான சரஸ்வதி, கையில வீணை வச்சிருக்காங்க. கம்பீரமா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க, ஒரு உயிர்ப்புள்ள ஒரு தோற்றத்துல இருப்பாங்க. அது வந்து மகாமேரு. மகாமேருவை வந்து நவராத்திரியும் போது குங்கும அர்ச்சனை செய்வேன். காளஹஸ்தியிலேருந்து இந்த வருஷம் தான் கொண்டு வந்தேன் மகாமேருவை. ஸோ இந்த நவராத்திரியிலேருந்து டெய்லி குங்கும அர்ச்சனை செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்கள சரஸ்வதி பக்கத்துலேயே வச்சுட்டேன். கீழே இன்னொரு லிங்கம், இன்னொரு ஃப்ரெண்ட் அன்பளிப்பா கொடுத்தது. அதை பார்த்தா மாதிரியே ஒரு நந்தி, நந்தியில ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். இதனுடைய பேர் வந்து பஸ்ம நந்தி. திறந்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும், விபூதி நீங்க போட்டு வச்சுக்கலாம். இது எங்கிட்ட இருக்கிற வித்தியாசமான ஒரு கேரளா விளக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, இதென்ன நீங்க தேய்க்கிறதே இல்லையான்னு. இது எந்த தேய்ச்சாலும் இந்த கலர்ல தான் இருக்கும். இது ஒரு மாதிரி டல் காப்பர் கலர்ல தான் இருக்கும். இது வந்து ஒரு ஆமை தாங்கி நிற்கிற விளக்கு மாதிரி. வழக்கமா நம்ம விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனுடைய அம்சமாக இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு, மகாலட்சுமி விளக்குன்னு சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி ஆமை தாங்குற விளக்கெல்லாம் வந்து விஷ்ணுவின் அம்சம் கொண்ட விளக்கு. கீழே நீங்க பாக்குறது வந்து அந்த பெயிண்ட் கொஞ்சமா போயிருக்கு இல்லையா, அது வந்து கல்கட்டா டால், அது சரஸ்வதி அம்மன். அது அதே மாதிரி பெயிண்ட் அடிக்க முடியல என்னால திருப்பி, அதனால அது அப்படியே வச்சிருக்கேன். இந்த பக்கம் நீங்க பாக்குறது வந்து கல்கட்டா டைப்லயே சிவன் பார்வதி. நடுவுல இருக்கிறது வந்து பெரியாழ்வார், அவருடைய கையில இருக்கிறது அவளுடைய மகளான ஆண்டாள். ரங்கனை காமிச்சு வளர்த்துட்டு இருக்காரு கோதைய. ஸோ இவங்களை வந்து சிறப்புப்படுத்தணும் இந்த நவராத்திரி கொலுலன்னு சொல்லி பெரியாழ்வார் ஆண்டாளுக்காக நாங்கள் கிரியேட் பண்ணின தீம் தான் கீழே இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயில். அப்படியே மேட் டு சைஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரங்கள்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெர்மோகோல்ல கோபுரங்கள் எல்லாம் சோல்டரிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் பயன்படுத்தி அந்த கோபுரங்களை வடிச்சிருக்கோம். இது எங்களோட மேல் பால்கனியில வந்து ஒரு சின்ன கொலு செட்டப் பண்ணியிருக்கோம். இங்க வந்து பிள்ளையார் வந்து ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி ஒரு மெட்டல்ல செய்யப்பட்ட பிள்ளையார் வச்சிருக்கோம்.
நிறைய செடிகள் எல்லாம் வச்சு கீழே ராம லக்ஷ்மண சீதையர் வந்து ராமேஸ்வரத்துல லிங்கத்தை வணங்குற மாதிரியான அந்த செட்டு அதை இந்த இடத்துல போட்டிருக்கோம். எப்போதுமே வந்து படிக்கட்டுலயே கொலு பார்க்க வந்தா அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். சொன்ன கதைகளையே நம்ம திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும். இது என்ன எனக்கு தெரிஞ்ச கதை தானே, இது என்ன புதுசா இருக்க போகுதுன்னு அப்படின்னு நிறைய பேர் நம்ம கொலு பார்க்க வரதையே கூட தவிர்த்துருவாங்க. அதனால கொஞ்சம் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா, குறிப்பாக அடுத்த ஜெனரேஷனை சேர்ந்த நிறைய பிள்ளைகள் வந்து இந்த கதைகளெல்லாம் கேட்டு வளருவாங்க. நிறைய பேர் கொலு பார்க்க வருவாங்க. இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் சொன்னோம்னா. முதன் முதல்ல நான் கொலு வைக்க ஆரம்பிச்ச போது எனக்கு ஒரு 13 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா ஒரு 2-3 சின்ன பொம்மைகளை வாங்கி கொடுத்தாங்க. அப்போ ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த சின்ன சுவாமி நடையிலேருந்து ஒரு 2 ஸ்டெப்பு இந்த டப்பாவெல்லாம் வச்சு அப்பா ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அப்பத்துலேருந்து நான் கொலு வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். பட் விட்டு விட்டு தான் வச்சிருக்கேன். நிறைய கேப்பும் இருந்திருக்கு. பெரிய வீட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆன அப்புறம் எங்களுடைய பெரிய ஹாலில் கொலு வைக்க ஆரம்பித்தோம், நானும் என்னோட சிஸ்டரும் சேர்ந்து. அப்போது அந்த காலத்துலேயே கொஞ்சம் இன்னோவேட்டிவாக எல்லாம் தீம்ஸ்லாம் திங்க் பண்ணி இந்த பார்க் மாதிரி செட்டப் பண்ணுறது, அதில் அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் போடுறது, அப்புறம் துப்பட்டாஸ் எல்லாம் வச்சு பேக்ட்ராப் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் கொலு வைக்க ஆரம்பித்தோம். திருமணமான அப்புறம் கொஞ்ச நாள் வைக்காம இருந்தேன். அதுக்கப்புறமா மறுபடியும் வைக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு சின்ன ஃப்ளாட்டில் இருந்தோம். அந்த ஃப்ளாட்டில் ஒரு சின்ன ஒரு நிஷ் இருக்கும். அந்த சுவாமி ரூமுக்கு பக்கத்தில் ஒரு 3 படிக்கட் போட்டு கொலு வைக்க ஆரம்பிச்சுதான் எனக்கு ஞாபகம். அதுக்கப்புறம் பிள்ளைகள் வந்தப்புறம் கொஞ்சம் 2-3 வருஷம் வைக்கலை. அவங்களுக்கு ஒரு 1.5 வயசானதுலேருந்து கண்டினியூஸாக கொலு வச்சுட்டு தான் இருக்கேன். அப்போ எங்களுடைய ஈக்காட்டுத்தாங்கல்ல கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு நாங்கள் மூவ் இன் பண்ணோம். அந்த வீடு ரொம்ப சௌரியமாக இருக்கும். பெரிய ஹாலு, பெரிய டைனிங் ஏரியா, அப்புறம் சைடில் பெரிய பால்கனி, சுவாமி ரூமு எல்லாமே இருந்தது. ஸோ அந்த வீடும் பெருசாக இருக்கிறதுனால எங்களோட கொலுவும் பெருசாக வாங்க ஆரம்பிச்சது. நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் இருந்தது. நிறைய பொம்மைகள் வாங்க ஆரம்பித்தேன். அந்த வீட்டுக்கு போன அப்புறம் தான் அந்த தீமேட்டிக் கொலு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வந்தது. நிறைய கதைகள் எல்லாம் சொல்லணும், நிறைய பேரை கூப்பிடணும், அப்புறம் நிறைய ஆடியோ ரெக்கார்டிங்ஸ்லாம் பண்ணி நிறைய கொலுவை ப்ரெசென்ட் பண்ண ஆரம்பிச்சதெல்லாம் வந்து ஒரு கடந்த 18 வருடங்களாக தான். கொலு சமயத்துல நிறைய சுவாரஸ்யம்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப நெகிழ்ச்சியான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல எனக்கு மறக்கவே முடியாத விஷயம் வந்து பூரி ஜெகநாதரை பத்தி நாங்க வச்ச ஒரு கொலு. அந்த கொலு வச்சப்ப வந்து பூரி ஜெகநாதரை பத்தி நிறைய இந்த சவுத் இந்தியால நிறைய பேருக்கு தெரியல. அது அரு உருவமாக இருக்கிற ஒரு கிருஷ்ணன் சுபத்ரையோடையும் பலராமரோடையும் இருப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியுமே ஒழிய அதனுடைய கதை என்ன, வரலாறு என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அது வித்தியாசமா இருக்குமே அந்த கான்செப்ட்னு சொல்லி தெர்மோகோல்ல அந்த 3 தெய்வங்களையும் வடித்து ஒரு பூஜை அறையில ஸ்பெஷலாக அதுக்கு ஒரு ஸ்டேஜ் எல்லாம் செட் பண்ணி அதனுடைய வரலாறு ஒரு 10 நிமிஷம் சொல்லி அந்த தீமை ப்ரெசென்ட் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ அந்த தீம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்சி போய் அது நிறைய பேசப்பட்டது அந்த தீம். அப்போ எங்களுடைய கொலு நேரங்கள் வந்து 11 மணிக்கு தான் எங்களால் வைண்ட் அப் பண்ணவே முடியும். கடைசி ஆள் வர வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் ஆடியோ போட்டு அவங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் டேயை நிறைவு செஞ்சு நாங்கள் படத்துக்கு போகும்போது கிட்டத்தட்ட மணி 11 ஆயிடும் தினமும். அப்போ 11 மணிக்கு நான் கேட்டை சாத்த போனப்போ வாசல்ல ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருந்தாரு. யாருன்னு கேட்டால் அவருக்கு சுத்தமாக தமிழ் தெரியல. நான் ஒடிஷாலேருந்து வந்திருக்கேம்மா, பேங்க் ஆஃபீஸர், நான் டிரான்ஸ்ஃபர்ல சென்னைக்கு வந்திருக்கேன். நீங்கள் வந்து பூரி ஜெகநாத் பற்றி நீங்கள் ஒரு கொலு வச்சிருக்கீங்கன்னு எங்கள் அக்கம் பக்கத்துலலாம் பேசிக்கிட்டாங்க. என்னுடைய குலதெய்வம் பூரி ஜெகநாதர், அவரை நான் தரிசிக்க முடியவே இல்லை. 3 வருஷமா ட்ரை பண்ணுறேன், எனக்கு போக முடியல. இங்கே வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க, சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னா மறுபடியும் எல்லாத்தையும் கதவெல்லாம் திறந்து அவரை உள்ளே கூட்டிட்டு போனோம். சார் ஆடியோ இருக்குது, நீங்கள் கேட்குறீங்களா? ஆனால் தமிழில் இருக்க உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியலன்னா, இல்லை எனக்கு தெரியாது தமிழ், ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியாது, நீங்கள் ஜஸ்ட் கடவுளை காமிங்க போதும் அப்படின்னு. கடைசியில் அந்த ஜெகநாத சகஸ்ரநாமத்தை போட்டு நாங்கள் முடித்தோம் அந்த ஆடியோவை. ஸோ அந்த சகஸ்ரநாமத்தை மட்டும் ப்ளே பண்ணிட்டு அவருக்கு அந்த திரையை விளக்கி பூரி ஜெகநாதரை காமிச்சோம். அவர் கண்ணிலேருந்து அப்படியே தார் தாரையாக தண்ணி கொட்டிச்சு. ஒரு 5 நிமிஷம் அவர் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பாட்டை முடிஞ்ச அப்புறம் அப்படியே பார்த்தாரு, சரி என்ன ஆச்சுன்னு. எனக்கு அந்த பூரி ஜெகநாதரோட சந்நிதியில வந்து என்ன உணர்வு ஏற்படுமோ அதே உணர்வு இந்த இடத்துல ஏற்பட்டதுமா, என்னோட கைகளை பாரு அப்படின்னு சொல்லி கை காமிச்சாரு. அப்படியே அவருக்கு புல்லரிச்சு போயிருந்தது. நான் சொன்னேன், இனிமேல் அடுத்த வருஷமும் நாங்கள் வருஷம் வருஷம் கொலு வைக்கிறோம் சார், நீங்கள் வந்து பாருங்கன்னு. அடுத்த வருஷத்துலேருந்து நான் அவரை பார்க்கவே இல்லை. ஒன்றுமே பேசாமல் அவர் அப்படியே கண்ணில் தண்ணீரோட போனார். இது என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் அது. இவங்க வாணி அம்மா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா நவராத்திரி கொலுக்கும் முதல் நாள் என்னுடைய கொலுவை நான் அவங்களுக்கு தான் காட்டுவேன். முதல் இன்விடேஷன் வாணி அம்மாக்கு தான் கொடுப்பேன். ஒவ்வொரு வருஷமும் 12 வருடங்களாக என்னோட ஒவ்வொரு கொலுவையும் ஒவ்வொரு பொம்மைகளையும் ஒவ்வொரு தீமையும் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்தவங்க வாணியம்மா. போன வருஷம் அவங்க தவறிட்டாங்க. ஸோ எப்பவுமே கொலு வைக்கும் போது அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்பேன், உங்களோட ஆசிகள் வேணும்னு. அது போலவே இந்த வருஷமும் அம்மாவோட ஆசிகள் எனக்கு நிறைய கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். என்னோட கொலுவை வாணியம்மா பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த நவராத்திரி ரொம்ப தெய்வீகமான நவராத்திரியாக உங்க எல்லாருக்கும் அமையணும். அம்பாளுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
NSC ஜுவல்லர்ஸின் மின்னிடும் தீபாவளி திருவிழா இங்கு வரும் அக்டோபர் 9 முதல் நவம்பர் 3 வரை நீங்கள் வாங்கும் ஆபரணங்களின் செய்கூலி சேதாரம் கட்டணங்கள் மீது 50% வரை தள்ளுபடி. மேலும் மாதாந்திர தொகை சேமிப்பாக பல சிறப்பு திட்டங்களும் காத்திருக்கிறது.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi vikatan.